வணக்கம், Karuvoor Nayaki from Connecticut. பாவை பாடிய பாவை ஆண்டாளின் திருப்பாவையை முழுதும் சுவைக்கலாம். பாசுரம் 1. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர் மல்குமாய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். ஆண்டாள் தன்னுடைய தோழிகளை எல்லாம் சின்னஞ்சிறுமிகளை எல்லாம் மார்கழி மாத அதிகாலை வேளையிலே துயிலெழுப்புகிறாள். நீராடப் போகலாம், அனைவரும் வாருங்கள், இது மதி நிறைந்த நன்னாள், இது பௌர்ணமி நன்னாளிலே இந்த மார்கழி மாதம் இனிமையாக தொடங்கி இருக்கிறது. அனைத்து தோழிகளும் எழுந்திருந்து என்னோடு வாருங்கள், நாம் நாராயணனின் புகழை பாடுவோம். அந்த நாராயணன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? நாம் அவனுடைய புகழை ஏன் பாட வேண்டும் தெரியுமா? அந்த நாராயணன் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபனுடைய குமரன். கூர்மையான வேலினை உடைய கொடுமையான தொழிலை செய்யக்கூடிய நந்தகோபன் என்பவனுடைய மைந்தனவன். அவனுடைய கண்கள் எப்படி இருக்கும் தெரியுமா? அவன் நம்மை பார்த்த மாத்திரத்திலேயே ஏரார்ந்த கண்ணி, ஏர் எப்படி மண்ணை பிளந்து உள்ளே சென்று உழுகிறதோ அதுபோல அவனுடைய பார்வை நம் மனதை இரண்டாக மனதை பிளந்து உள்ளே சென்று அமர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் மிக்க பார்வை அவனுடைய பார்வை. அப்படிப்பட்ட கண்களை உடையவன் அவன். இளம் சிங்கம் போல யசோதையால் வளர்க்கப்படக்கூடியவன். மற்றும் அவனுடைய மேனி திரிந்து வெயிலிலே பட்டு பட்டு திரிந்து கருத்து போய் கார்மேனியாக இருக்கும். அவனுடைய கண்கள் செங்கதிர் போல சுடர்விட்டு கொண்டு செம்மையாக இருக்கும். அவனுடைய இந்த கண்கள் அமைய பெற்ற முகம் கதிர்மதியம் போல இருக்கும். காலையிலும் மாலையிலும் இளம் சூரியன் சிவப்பு வண்ணத்திலே ஜொலிக்கிறானே, அவனை பார்த்து கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க நேரம் செல்வதே தெரியாது. அதுபோல அவனுடைய முக அழகிலே நாம் எல்லாம் மயங்கி விடுவோம். அவன் முகத்தை பார்த்த மாத்திரத்திலேயே அவனுடைய அழகு முக வசீகரம் நம்மை எல்லாம் சுண்டி இழுத்து விடும். அப்படிப்பட்ட முகத்தை உடையவன் நாராயணன். அவனே நாராயணன். அவன் நாம் இப்படியெல்லாம் காலையில் எழுந்து நீராடி நோன்பு நோற்பதால் என்ன கிடைக்கும் நமக்கு தெரியுமா? பறை தருவான். பறை என்பது நல்ல வார்த்தையை தருவான். நீ எதை எண்ணி இந்த நோன்பை கடைபிடிக்கிறாயோ, என்ன உனக்கு வேண்டுமோ அந்த வேண்டும் வரத்தை இனிய சொல்லாக நீ அடைவாயாக என்று இனிய வார்த்தையை நமக்கு தருபவன் இந்த நாராயணன். அவனுடைய புகழை பாடி இந்த உலகிலுள்ள அனைத்து மக்களும் பாடி பரவசப்பட்டு மனமகிழ்ந்து அவனுடைய புகழை பரவுவோமாக, அவனுடைய புகழை பாடி துதிப்போமாக. அப்படி நாம் செய்யும் பொழுது நம்முடைய பாவ வினைகள் எல்லாம் அகன்று போய் நாம் என்ன நினைக்கிறோமோ, என்ன எண்ணுகிறோமோ அது எண்ணியது எண்ணியது போலவே எய்துவதற்கு அவன் இனிய சொற்களை நமக்கு தருவான். செல்வச் சிறுமீர்களே, என்னுடைய தோழிகளே, அனைவரும் அதிகாலை நீராட என்னோடு வாருங்கள், எழுந்திருங்கள் என்று திருப்பாவையின் முதல் பாடலை இப்படி துவங்குகிறாள் ஆண்டாள். நன்றி, வணக்கம்.